சூப்பர் ஸ்டாருடைய ஜெயிலர் 2 ரொம்ப வேகமாக ரெடி ஆகிட்டுருக்கு. அநேகமாக தீபாவளிக்கு ஏதாவது அந்த படத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு அப்டேட் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்லாம் வந்திருக்கு. இதை தாண்டி வந்து நெல்சன் அண்ட் ரஜினிகாந்த் இந்த கூட்டணி வந்து மீண்டும் ஒரு படத்தில் இணையிறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. காரணம் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு அந்த ஜெயிலர் 2 படத்தினுடைய ஷூட்டிங்கில். இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் கெரியரில் எதுவுமே ரெண்டாம் பாகத்தில் ரஜினிகாந்த் நடித்ததே கிடையாது. முதல் முறையாக ஜெயிலருடைய இரண்டாம் பாகத்தில் ஜெயிலர் 2ல் நடிச்சிட்ருக்காரு. ஸோ அதுவே ரஜினி அண்ட் நெல்சன் ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங்கையும் அவங்கக்குள்ளே இருக்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் காட்டும். ஸோ இந்த கூட்டணி வந்து ஜெயிலர் படத்தில் முத முதல்ல இணைஞ்சாங்க. சன் பிக்சர்ஸ் தயாரித்தாங்க இந்த படத்தை. ஸோ நெல்சனோட பேக்ரவுண்ட் எப்படி அப்படின்னா, விஜய் டிவியில் ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருந்து அப்புறம் ப்ரோக்ராம் டைரக்டராகி நிறையா ஒரு இன்னோவேட்டிவான ஷோஸ் எல்லாம் பண்ணி ஒரு நல்ல ஒரு டைரக்டர், நல்ல ஒரு டேலண்டட் பர்சன் அப்படிங்கிற ஒரு நேமோட வெளியில் வந்தவர். அவர் வெளியில் வந்த உடனே முதல் படம் கோலமாவு கோகிலா அப்படிங்கிற ஒரு படத்தை சூப்பராக விமன் சென்ட்ரிக் படத்தை நயன்தாராவை போட்டு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தார். அவ்வளோ ஒரு பிரமாதமான படம். அது யோகி பாபு, நயன்தாராவோட பர்ஃபார்மன்ஸ்லாம் அப்படி இருக்கும் படத்தில். ஸோ அந்த படம் அவரை வேறு லெவலில் கொண்டு போய் சேர்த்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே விஜயை வச்சு பீஸ்ட் அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுக்குறாரு. அந்த படம் வந்து அதாவது ஒரு விமர்சன ரீதியாக சில நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் கூட அது கலெக்ஷன் வைஸ் ரொம்ப சூப்பராக போச்சு. அதில் தான் பூஜா ஹெக்டேவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழில் கூட்டிகிட்டு வந்து ஹீரோயின் ஆக்ட் பண்ண வச்சு நெல்சன் தான். அதுவும் இந்த படத்தில் இடம்பெற்ற அந்த பாட்டு வந்து வேறு மாதிரி ஹிட்டுங்க. அது தரலோக்கலாக அந்த பாட்டை பண்ணியிருந்தாங்க. அனிருத் அண்டு நெல்சன், விஜய், சிவகார்த்திகேயன் லிரிக்ஸ் பண்ணியிருந்தார். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. சிவகார்த்திகேயனோட டோட்டலாக வேறு ஒரு ஜானரில் ஒரு படம், அவரா இது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு படம், இன்னசென்ட்டான ஒரு கேரக்டர், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு டெரரான ஒரு ஆள், அந்த மாதிரியான ஒரு படம். அதில் தான் பிரியங்கா மோகன்தாஸ் கூட்டிகிட்டு வந்து அதில் ஹீரோயினாக போட்டு வேறு மாதிரி படம். சிவகார்த்திகேயனுடைய 100 கோடி கிளப்பை அப்படிங்கிற ஒரு பெருமையை தேடி கொடுத்த படமாக அது பண்ணி கொடுத்தது. ஸோ இந்த 3 படமும் அவருக்கு சூப்பராக அமைஞ்சுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு ஜெயிலர் அப்படிங்கிற படத்தை ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுவும் சன் பிக்சர்ஸ் வந்து பிரம்மாண்டமாக டைரக்ட் பண்ணி பிரம்மாண்டமாக ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனால் உடனே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல். அதாவது ஒரு பேன் இண்டியா ஸ்டார்ஸ்லாம் முத முதல்ல உள்ளே கொண்டு வந்து 5 லாங்குவேஜில் படம் ரிலீஸு. தமிழ்லேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார், அவர் இந்தியா பூரா தெரியக்கூடிய ஒரு ஆள். பக்கத்தில் மலையாளத்துலேருந்து மோகன்லால், அப்படியே தெலுங்குலேருந்து பார்த்தீங்கன்னா சுனில், கன்னடத்துலேருந்து சிவராஜ்குமார், ஹிந்திலேருந்து ஜாக்கி ஷெராஃப், இது மாதிரி எல்லாரையும் கலந்து கட்டி போட்டு ஒரு சூப்பராக ஒரு படம். கிட்டத்தட்ட அந்த படம் 650 கோடி ரூபா கலெக்ஷனை பண்ணி ஒரு நம்பர் 1 கலெக்ஷன் கூடிய படமாக தமிழ் சினிமாவில் இன்னைய வரைக்கும் இருக்கிற படம் ஜெயிலர் தான். அது அளவு அந்த ஒரு 650 கோடிங்கிறத வேறு எந்த படமுமே பீட் பண்ணல. ரெண்டாம் இடத்துல விஜயனுடைய லியோ படம் இருக்குது. அதை தாண்டி வந்து வேறு யாருமே பண்ணலை. ஸோ இந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா அடுத்தது இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி அமைய போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்தது. உடனே ரஜினி வந்து வேட்டையன் படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். வேட்டையன் முடிஞ்ச உடனே கூலி படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். ஸோ இந்த ரெண்டு படத்தையும் முடிச்சுட்டு திருப்பியும் ஜெயிலர் 2க்கு வந்தார். ஜெயிலர் 2 படம் கிட்டத்தட்ட ஷூட்டிங் முடிய போகுது. ஸோ ரஜினியே சொல்லிட்டார் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டையும். அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த படம் அடுத்ததாக ஒரு வசூல் சாதனையில் வந்து வேறு லெவலில் இருக்குங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக இந்த படம் 650லேருந்து ஒரு 800 இல்லை 1000 கோடி வரத்துக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த படத்தினுடைய கண்டென்ட்டை பொறுத்து பழைய நடிகர்கள் எல்லாரும் உள்ளே இருக்க மாதிரி தகவல் இருக்குது. அவங்கள தாண்டி புதுசாக ஃபகத் ஃபாசில், சமுத்திரக்கனி இது மாதிரி ஆட்கள் உள்ளே இருக்காங்க. அது மாதிரியான ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேர்த்தியாக ஜெயிலர்னுடைய ஒரு படி மேலே ஜெயிலர் 2 படம் எடுத்துகிட்டு இருக்காரு நெல்சன். ஸோ அந்த மேக்கிங்கில் தான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பாண்டிங் ஏற்பட்டிருக்கு. அநேகமாக மூன்றாவது முறையாக இந்த கூட்டணி இணையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜெயிலரை முடிச்ச 2வை முடிச்சதுக்கப்புறம் தெலுங்குல ஜூனியர் என்டிஆரை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறார் நெல்சன். இதை சித்தாரா என்டர்டைன்மெண்ட் அவங்க தயாரிக்கிறாங்க. இது ஆல்ரெடி பேசி முடிவு பண்ணி அட்வான்ஸ் வாங்கின விஷயம். அதனால் அந்த படத்தை முடிச்சுட்டு எகெயின் ஒரு 1.5 இயர்ஸ் கழித்து திருப்பியும் ரஜினி படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரஜினிகிட்ட நெல்சன் சொன்ன ஒரு கதை ரஜினிக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கு. அந்த ஒன்லைனை டெவலப் பண்ணுங்கள், நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு இருக்காரு. ஸோ இந்த ஜெயிலர் 2க்கு அப்புறம் ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற படம் ஒன்று வரப்போகுது. அந்த படத்தை வந்து இது வரைக்கும் வந்து லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்தாலும் இன்னும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஸோ அந்த படத்தில் நடிக்க போயிடுவார் ரஜினி. அந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் எகெயின் நெல்சன் படத்தில் தான் அவர் மீண்டும் நடிக்க போகிறாரு. ஸோ ரஜினி அடுத்தது மூன்றாவது முறையாக நெல்சனோட சேர்றாரு. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அஜித் தான் பேக் அண்ட் பேக் ஒரு டேரக்டரோட 3 படம் பண்ணுவார். அந்த மாதிரி இப்போ ரஜினியும் 3 முறையாக இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே வந்து விஜய் முருகதாஸ் கூட சேர்ந்து ஒரு 3 படம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இதுவும் ஒரு பிரம்மாண்டமாக படமாக அமையும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுதான் சூப்பர் ஸ்டார் அண்டு நெல்சன் அவங்களோட ஒரு செய்தி. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிமாறன் டைரக்ஷனில் சிம்பு நடிச்சிட்டு இருக்க படம் அரசன். ஸோ சமீபத்தில் இந்த படத்துக்கு அரசன்கிற ஒரு டைட்டிலை வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரோட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மிகுந்த எதிர்பார்ப்போடு அந்த படம் உருவாகுது. வெற்றிமாறன் சிலம்பரசன் அப்படிங்கிறப்பே ஒரு ஹைப் கூடிடும். ஏன்னா மேக்கிங்கில் தனக்கான ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணவர் வெற்றிமாறன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடிப்பில் ஒரு அசுரத்தனமான நடித்து அசர வைக்கிறவர் சிலம்பரசன். இவங்க ரெண்டு பேரும் சேர்றப்ப ஒரு புது ஸ்பார்க்கு கிடைக்கும். அந்த ஸ்பார்க் தான் ரசிகர்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். அதுக்கேற்றால் போல் இதோட தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே போய் பப்ளிசிட்டி விஷயத்துலலாம் ப்ரமோஷன்லாம் அடித்து தூள் கிளப்புறவர் கலைப்புலி கிரியேஷன்ஸ் we தானு. அவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த படம் ஆரம்பிக்கப்பட்ட செய்தி வந்ததுலேருந்து மிகப்பெரிய ஒரு வைப்பை கிரியேட் பண்ணுச்சு ஃபேன்ஸ் கிட்டேருந்து. இப்போ அதற்கு அடுத்த ஒரு உச்சகட்ட ஒரு அப்டேட்டாக இந்த படத்தினுடைய ஒரு சின்ன டீசர், ப்ரொமோ டீசரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படம் எந்த மாதிரியான படம், என்ன ஜேனரில் வரப்போகுது, எப்படி இருக்க போகுது, இந்த படத்தில் காஸ்டியூமு, ஸோ ஆர்டிஸ்ட்லாம் என்ன மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு டீசர் ரெடியாக இருக்குது. அந்த டீசரை வந்து வரும் 17ஆம் தேதி யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதற்கு முன்னதாக 16ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6:02 மணிக்கு தியேட்டர்ஸில் எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஒரு சின்ன டீசரை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த டீசருக்கு டிக்கெட் முன்பதிவு பண்ணணும். அந்த டிக்கெட்டின் விலை 15 ரூபான்னு நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு ரோஹிணி காம்ப்ளெக்ஸ், அதே போல் கமலா, வடபழனி கமலா அண்டு வந்து குரோம்பேட்டை வெற்றி, இந்த 3 தியேட்டர்ஸில் இந்த படத்தினுடைய இந்த ப்ரொமோ டீசர் ரிலீஸ் ஆக போகுது. இதை தாண்டி தமிழ்நாட்டில் எல்லா நகரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தியேட்டர்ஸ்லேயும் இதே மாதிரி வியாழக்கிழமை மாலை 6:02 மணிக்கு எக்ஸ்க்ளூசிவாக இந்த டீசரை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு 15 ரூபா டிக்கெட் புக் பண்ணிவிட்டு அந்த ஷோவை பார்க்கலாம். அந்த டீசர் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் வழக்கமான ஈவினிங் ஷோ 6:30க்கு தொடங்கும் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த டீசர் வந்து 1லேருந்து 2 நிமிடம் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த டீசர் பார்த்தாலே இந்த படம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி சிம்பு இருக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஸோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வெற்றிமாறனுடைய ஒரு மேக்கிங்கில் சிம்பு என்ன மாதிரியான மோல்டு பண்ணப்பட்டிருக்கார் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு டீசரை பார்த்தாலே புரிஞ்சிடும். அதில் வந்து ஒரு டபுள் ஆக்டில் வந்து சிம்பு நடிக்க போகிறாரு. இளமையான ஒரு தோற்றத்திலையும் இன்னும் கொஞ்சம் வேற ஒரு முதுமையான ஒரு தோற்றத்திலையும் நடிக்க போகிறாரு. கூடவே வந்து சமுத்திரகனி, கிஷோர், ஆண்ட்ரியா இவங்கெல்லாம் ஒரு முக்கிய ரோலில் நடிக்கிறாங்க. படத்துக்கு வந்து மியூசிக் வந்து அனிருத் அது மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. ஸோ யாரெல்லாம் ஹீரோயின் அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே வந்து 3 பேர்கிட்ட பேசி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று சமந்தா, இன்னொன்று வந்து நம்ம கீர்த்தி சுரேஷ். இவங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு டாப் ஹீரோயின்ட்டையும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. அநேகமாக அந்த 3 பேர்லேருந்து ஒருத்தரை வந்து ஹீரோயினாக கமிட் பண்ணலாம், இல்லை 2 பேரை ஹீரோயினாக கமிட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெற்றிமாறன் படம் அப்படின்னாலே எல்லோரும் ஓடி வந்து நடிப்பாங்க. சமந்தாவும் ரொம்ப நாளாச்சு தமிழில் நடிச்சு, அதனால் இதில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் சாய் பல்லவி கூடயும் ஒரு பேச்சு நடந்திருக்கு. அநேகமாக சாய் பல்லவி வந்து தனுஷ் படத்தில் நடிக்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஸோ தனுஷ் படமும் சிம்பு படமும் ஒரே நேரத்தில் எப்படி நடிக்க முடியும்னு தெரியல. ஒருவேளை டேட்ஸ் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த படத்துலையும் சாய் பல்லவிட்டையும் ஒரு பேச்சு நடந்திருக்கு. இந்த 3 பேரில் நிச்சயமாக 2 ஹீரோயின் கன்ஃபார்மாக இருக்காங்க, அந்த தகவல் மட்டும் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படம் ஒரு வேறு மாதிரியான ஒரு படமாக இருக்கும். அதற்கு முன்னோட்டமாக 16ஆம் தேதி அன்னைக்கு தியேட்டர்ஸில் நம்ம அந்த டீசரை பார்க்க போகிறோம். 17ஆம் தேதி காலம்பரை 10:07 மணிக்கு யூடியூப்லேயும் ஃபுல்லாக இதை அப்லோட் பண்ணிடுறாங்க. ஸோ யூடியூப்லேயும் பார்த்து நம்ம ரசிக்கலாம். அதுதான் சிலம்பரசன் அண்டு வெற்றிமாறன் பட ஒரு கூட்டணியோட ஒரு சூப்பர் அப்டேட்டு. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்ட விஷயம். நன்றி.